ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோன்னா, சகாசுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒன்பதாவது பிறந்த நாள். அதனால இன்னைக்கு வந்து சிம்பிளாக கேக் வெட்டி எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங் இங்கே வந்து கேக் வெட்டி பசங்களோட சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து சகாசுக்கு வந்துட்டு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்கள். உங்களோட ஆசீர்வாதம் வந்து அப்புக்கு ரொம்ப முக்கியம். இப்போ கேக் வெட்டிடலாம். அன்னைக்கு வந்துட்டு பிளாக் ஃபாரஸ்ட் தான் வந்துட்டு கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்பு வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டானாமா, அந்த கேக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அக்கா அவன் ஆசைப்பட்டபடியே வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதுதான் வேணும்.
இப்போ கேக் வெட்டிடலாம்.
அம்மா அந்த குட்டி அரை கிலோ கேக்கு என்னங்களா, அப்பா தான் ஒரு கிலோ கேக்குன்ட்டு பெருசு எடுத்துட்டாங்க.
அப்படியா? சரி சரி சரி. ஓ, நீ உங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த கேக்கு. யாரும் கொடுக்காத நம்ம
ம் சரி, அவனுக்கு கொடுத்துரு. நீ பற்ற வைக்கிற.
அம்மா பத்த வைக்கட்டும். ஏன்னா டவுட்டு.
வேணாம்.
ஓகே, அப்போ வெட்டுங்க.
அதை அணைச்சிடணுமில்ல.
அணைக்க வேண்டாம், அணைக்காமலே வெட்டிடுங்க நீ. ம்.
Happy birthday to you.
Happy birthday to you, Sagas.
Happy birthday to you. Happy birthday Sahas.
Happy birthday to Sagas.
ஆரவாரம் இல்லாம அழகா முடிஞ்சிருச்சு.
ஆமா,
ஏன் சின்னதாக கட்
அப்படியே கத்தியில வச்சிடுறா.
வெட்டி கொடுங்கங்க.
பண்ணுறியா?
அப்பா
வேண்டாம்.
சின்ன பீஸாக ஏன்னா அப்போ கை சாப்பிட்ற அளவுக்கு கட்டு கட் பண்ணுங்க. பபுலு, என்ன பபுலு, நம்ம கிட்ட எல்லாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க பாரு பபுலு. நம்ம பிறந்த நாள் வரட்டும், நம்ம வீட்டுவோம் சரியா? ஆ?
ஒரு அம்மாவுக்கு.
அம்மா கொடு, அம்மா கொடு, நான் சாப்பிட்றேன்.
குடு குடு. ஆ,
பாபு.
நான் அப்புறம் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். ஆ,
ஆ, அப்பா கொடுங்க, அந்த அப்பா கொடுங்க.
பபுலு, எப்படி இருக்கு கேக்? எப்படி இருக்குடா?
ம் ம் இந்தா. ம் ம்
ஊட்டி விடவே இல்லை அண்ணனுக்கு. அப்பு ஊட்டி கூட அவனை வச்சு விட்டுட்டு அப்புக்கு.
Happy birthday.
ம், அண்ணனுக்கு ஊட்டி விடுறீங்க நீ.
இந்த
ம் ம்
யா யா ஜில்லுன்னு இருக்க.
ம்.
ம்
அவ்வளோதான் எங்களோட பர்த்டே கேக் கட்டிங். அவ்வளோதான். இந்த கேக் கட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே காலாவங்கரையில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகிறோம். அப்புறம் வந்துட்டு இதுதான் பபுள் சகாசோட வந்துட்டு பர்த்டே ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்தது.
ட்ரெஸ்ஸு
பார்த்துட்டு கண்ணாடியில் மேக்கப் அவ்வளோ நேரம் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணுறான், ட்ரெஸ் எல்லாம் அப்படியே
அவனாவே பண்ணிக்கிட்டான்
ம் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குடா.
பார்க்குறான் இன்னும் அவ்வளோ நேரம் நல்லா இருக்கு. ஆமாம், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்
அவனுக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும்ட்டான்.
ஆ
இந்த பேண்ட்டு ஒயிட் ஷர்ட்.
தலையில ஊத்திட்டு.
ஆ.
இது.
விட்டுருக்கலாம்.
அம்மா தலையில ஊத்தி.
அது பரவாயில்லடி, பரவாயில்ல.
என்னடா கேக்கு சாப்பிட்ருவோமா?
ம் நமக்கு தான் பப்ளு, நமக்கு தான்.
ம்.
உண்மையிலே அந்த ரூமில் இருந்துக்கிட்டு அப்படியே இது பண்ண இங்கே வந்து கொண்டாடினது எங்களுக்கு ரொம்ப எனக்கு
இந்த ஊத்திருக்காங்களா எல்லாம் நல்லா இருக்கு.
இங்கே தான் உங்களுக்கு பிடிக்காதே.
இது எதுடி எதுடி நல்லா இருக்கு?
ம்.
யாருக்கு
ஓ,
உனக்கு தான்.
ஏன் பிடிக்குமே
இது வந்துட்டு சாக்லேட் இதெல்லாம் அந்த ஓரத்துல
சாக்லேட்டு.
இருந்தாலும் சகாசுக்கு வந்து இங்கே பர்த்டே கொண்டாடுறது அம்மா வீட்டுக்கு போகிறோமாம்மா அப்படின்னு அவனுக்கு ஒரு ஜாலி.
உள்ளதெல்லாம். ம்
அங்கேயே போய்க்கோமா, ஸ்கூல் போயிட்டு வந்து வெட்டுறோன்ட்டு இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டு வந்து ஈவினிங் வெட்டுறான்.
இந்த நடுவுல நடுவுல இந்த கோடு நடுவுல
இந்த கிரீமும் நல்லா இருக்கும்.
ம்.
அப்புறம் இந்த ரோஜா பூக்கு பக்கத்துல
இது பபுளு சகாசு அப்பா உனக்கு இங்கே சாட்லாம் இருந்தாங்க.
ரோஜா பழம் அந்த வேண்டாது.
நீ டிராயிங் நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இங்கே வர
அப்பா சகாசு வந்து நல்லா டிராயிங் வரைகிறான். அவனுக்கு நல்லா ஆர்வமா இருக்கான்.
உடஞ்சி போச்சா?
அதனால வந்துட்டு இந்த பெயிண்ட் பண்றதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவன் வந்து நல்லா வரையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
உடஞ்சிருச்சா? ஆனா ஏதாச்சும் பார்த்து தான் வரைய தெரியும்.
ம், நல்லா இருக்கு.
இப்போதைக்கு பார்த்து வரைகிறான்.
எனக்கு
அப்புறம் வந்து ஒரு இது வாங்கிட்டு இந்த ப்ரஷ் மட்டும் ரெண்டு இருக்கும் தனித்தனியாக வாங்கணும்.
நல்லா வரையும்.
இவங்க வந்துட்டு இந்த சார்ட்டு, இந்த இருங்க பென்சில், லப்பர்லாம் வாங்கினாங்க. ஏங்கங்கிற ஏதாவது டிராயிங் வரைஞ்சி அப்போ உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் டைம் இல்லை தம்பி.
திரும்ப
அதனால் இன்னைக்கு வரைஞ்சி நாளைக்கு தான் கொடுப்பாங்க. அப்பா உங்களுக்கு இன்னைக்கு வரைஞ்சி நாளைக்கு தருவாங்க. ஆமாம், இது இன்னைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க வீட்டுக்கு போகிறப்ப அந்த கலர் பண்ணுறதெல்லாம்.
கலர் அடிக்கிறது
ம்
இது ரெண்டு இருக்குல்ல,
ம் ரெண்டு
ம், கேக் எடுத்து சாப்பிடுங்க.
கிஃப்ட்டு கூட எடுத்து கொடு அவனுக்கு.
எடுத்து கொடுக்கா. இந்தாங்க உள்ள இந்தா,
சாக்லேட் வாங்கணும்.
இதான கிஃப்ட்.
இதுதான் கிஃப்ட்டு.
ரைட் சைடில் வாங்கணும்.
இந்தாங்க செய்ய வாங்கிக்கோங்க. அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் யூஸ் பண்ணணும்டா, சண்டை போடக்கூடாது.
ஆ சண்டை போடக்கூடாது. அதில் ஆறு கலர் இருக்கு. கீழே திருகி வைக்கிறப்ப நல்லா டைட்டாக திருகி வைக்கணும்.
கண்ணாடி கிளாஸ்.
ஆமாம், என்ன கிளாஸ்ன்னு தெரிலடி அது.
பென்சில் மாப்பிள்ள
திருகிறப்ப நல்லா திருகி வச்சிடணும், இல்லைன்னா கீழே ஊற்றிடும். என்ன ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
பிளாஸ்டிக்.
சரி பார்ப்போம், நானும் பார்த்ததில்ல, நான் பார்ப்போம்.
எனக்கு கொடுங்க எடுத்துட்டோம்.
இந்த அப்பா சொல்கிறேன்.
எட்டி சாப்பிட்றா, உனக்கு தாண்டா எல்லாம்.
என்ன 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 இப்படி விழுகுது?
ஏற்கனவே கட் பண்ணியாச்சுடா.
இன்னைக்கு வந்து சகாஸ்க்கு வந்து பர்த்டே. இன்னைக்கு வந்து கோவிலுக்கு வந்திருக்கிறோம், முருகன் கோயிலுக்கு. இப்போ தான் வந்து சாமி கும்பிட்டு இப்போ கோவிலில் உட்காந்துருக்குறோம். பசங்களாம் இந்தாங்க இருக்கிறாங்க. கோவில் வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த சைடு வந்து நாங்கள் வந்தப்பெல்லாம் இப்போ இங்கே வந்து மாற்றி வச்சு நாங்கள் முன்னாடி இந்த சைடு வந்து டென்த்து படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு கிளாஸ்லாம் அங்கே வந்து கோயில் அங்கதான்
குட்டியாக இருக்கும்.